Hello everyone, welcome to my channel the ICON. இந்த உலகத்துல நிறைய விதமான சாலைகளை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது உலகின் மிக நீளமான சாலை, மிக குறுகிய சாலை, அதே மாதிரி அகலமான சாலை, நீளம் குறைந்த சாலை, அது மாதிரி வளைவு கூடிய சாலை, வளைவுகள் குறைந்த சாலை, இப்படி என்று சொல்லி ஏகப்பட்ட விதமான சாலைகளை பற்றி நாங்கள் அறிந்திருப்போம். நிறைய விதமான அபாயகரமான சாலைகள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வகையான சாலைகளை பற்றி நாங்கள் அறிந்திருப்போம். ஆனா நான் இப்ப சொல்ல போற சாலை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரொம்பவே வித்தியாசமான சாலை, அதனுடைய புனரமைப்பில் இருக்கின்ற ஒரு வித்தியாசமான ஒரு கட்டமைப்பு. அது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதற்கு பின்னால் இருக்கின்ற மர்மங்கள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வித்தியாசமான வித்தியாசங்கள் வந்து இந்த சாலையை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றது. ஏகப்பட்ட தகவல்கள் இது தொடர்பாக இருக்கின்றது. இந்த சாலை அப்படி என்ன சாலை, எதனால கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்களா இருந்தா அதெல்லாம் ஒரு ட்விஸ்டே இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களினுடைய எலும்புகளை வைத்து கட்டி இருக்கணும் இந்த சாலையை. அதால என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா மக்கள் அந்த சாலையை எலும்பு சாலை அப்படின்னு சொல்லி அழைக்கணும். இது ஏன் இப்படி எலும்பு சாலை என்று அழைக்கப்படுகின்றது, எதற்காக எவ்வளவோ பொருட்கள் இருக்கத்தக்கனையா கொண்டு போய் மனிதனுடைய எலும்பை வைத்து இந்த சாலையை கட்டினார்கள் போன்ற பல தகவல்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி சொன்னா தொடர்ந்து வீடியோவை பாருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்கள் ஒரு நாளுமே பார்க்கணும்னு சொல்லி சொன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ என்ன விஷயம் என்றதை நான் சொல்றேன். இந்த எலும்பு சாலைகள் எனப்படுகின்றது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கிற ஒரு நெடுஞ்சாலை தான் இந்த எலும்பு சாலை. இந்த சாலையை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தான் எலும்பு சாலை அப்படின்னு சொல்லி அழைக்கணுமே தவிர அதற்கு பெயர் எலும்பு சாலை கிடையாது. அந்த சாலையினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா கொல்யிமா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது அந்த சாலையை. அது மட்டும் இல்லாமல் அந்த சாலையினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2025 கிலோமீட்டர் நீளமுடைய ஒரு சாலையாக இருக்கின்றது. இந்த சாலையின் தொடக்கம் வரைக்கும் அதின் முடிவு வரைக்கும், தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் மனிதர்களினுடைய எலும்புகளால தான் அந்த சாலையை கட்டியிருக்கணும். அதால தான் மக்கள் அதுக்கு என்ன பேர் இருந்தாலும் சரி, நாங்கள் எலும்புகளை வச்சுதான் நீங்க கட்டியிருக்கீங்க, நாங்கள் எலும்பு சாலை என்னட்டே போறோமே என்ற மாதிரி அவங்க எலும்பு சாலை என்று கூப்பிட வலிக்கிட்டாங்க. இதுலயும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இப்போ நீங்க யோசிப்பீங்க, இவ்வளோ பொருள் இருக்க ஏண்டா இவங்க எலும்பை வச்சு செய்து கட்டினாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்களா? என்னத்துக்காண்டி கட்டினாங்க, அப்படி ஏன் அந்த ஒரு சந்தர்ப்பம் வந்தது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்களா இருந்தா, இந்த சாலை இருக்கிற அந்த பகுதி இருக்குத்தானே, அந்த பகுதி எல்லாமே ரொம்ப அந்த பனிக்குளிர் காலத்துல வந்து பனிப்பொழிவு அதிகமா இருக்கிற ஒரு பகுதியாம் அந்த இடம். அதாலேயே வந்து என்ன செய்யும்னு சொன்னாலும் அந்த பகுதியா வந்து ஏதாச்சும் வாகனங்கள் போகணும் என்றாலும் ஒரு கொஞ்சம் தூரம் போகுமாம். அதுக்கு பிறகு அங்கால போக இல்லாத மாதிரிக்கு இடையில தடங்களாகி நின்றுடுமா. அப்ப என்ன நடக்கும், அங்கால போக்குவரத்தை வந்து பாதிக்கும். அப்ப அந்த நேரத்துல வந்து என்ன செஞ்சிருக்கணும்னா அந்த சாலையை நாங்கள் திருப்பி புனரமைக்கணும், திருப்பி கட்டினாத்தான், வடிவா கட்டினாத்தான் அந்த சாலையில நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு என்ன செஞ்சிருக்கணும்னா அந்த சாலையை வந்து கட்ட தொடங்கி இருக்கணும். இது கட்டுறப்போ என்ன செஞ்சிருக்கணும்டா, இப்படி இந்த பனிக்காலங்கள்ல வந்து பயணம் செய்யறது ரொம்பவே சிரமமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மண்ணோட சேர்ந்து மனிதர்களுடைய எலும்புகளையும் வச்சு என்ன செஞ்சிருக்கணும்டா அந்த சாலையை கட்டி இருக்கணும். இதால தான் மக்கள் அந்த சாலையை வந்து எலும்பு சாலை என்று அழைக்கிறாங்க. சரியா? இப்ப நீங்க யோசிப்பீங்க, இந்த மனிதர்களுடைய எலும்பை வச்சு கட்டுற அளவுக்கு யாருடா துணிஞ்சு போய் இந்த வேலைகளை செய்தாங்க, யாரு போய் அந்த பணிகள்ல ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பணி ஆரம்பமானது 1930ல. அப்ப 1930ல கட்டப்பட்ட இந்த சாலைக்கு வந்து அப்பேக்க இருந்த அந்த கைவிடப்பட்ட தொழிலாளிகள், அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த சிறை கைதிகள் கூடுதலாக இப்படியான வேலைகளுக்கு எல்லாத்துக்குமே என்ன செய்வாங்கன்னா சிறை கைதிகளை தான் ஓடி போயிட்டு பிடிப்பாங்க. சரி, அப்ப அந்த சிறை கைதிகளையும் பிடிச்சு கொண்டு வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த பணிகள்ல வந்து ஈடுபடுத்தி இருக்கணும். அந்த கட்டுமான பணியில கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வரைக்கும் இறந்திருக்கிறதாகவும் தகவல்கள் சொல்லிது. யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பேர் இறந்து கட்டப்பட்ட ஒரு சாலை. அப்போ அது அவ்வளோ பெரிய ஒரு மர்மமான ஒரு சாலையாக இருக்கும் இல்லையா? அப்போ இப்படி கட்டினது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி வந்து இந்த கொல்லியம்மா அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த சிறை, அதாவது இந்த சாலையினுடைய பெயரும் கொல்லியம்மா தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பயன்படுத்தப்பட்ட இந்த கைதிகள் இருக்கார்கள் தானே, இந்த சிறை கைதிகள், அவர்கள் எங்க இருந்து கூடுதலாக எந்த சிறையில் இருந்தவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள் என்றால் கொல்லியம்மா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சிறையில இருந்த சிறை கைதிகளைத்தானாம் அங்க அதிக அளவில் அந்த கட்டுமான பணியில பயன்படுத்தி இருக்கணும். இந்த கொல்லியம்மா என்ற சிறையை பற்றி கேட்கிறப்போ, அதாவது அதை பத்தி யாராச்சும் கேட்டாங்கன்னா அது ரொம்பவே அபாயகரமான ஒரு சிறைச்சாலை அப்படின்னு சொல்லி, ரொம்பவே ஆபத்தான சிறைச்சாலையாம். அங்க யாராச்சும் ஒருத்தர் போயிட்டாங்கண்டா அங்க இருந்து திருப்பி தப்பிச்சு வாரன்றதை கனவுல கூட நினைச்சு பார்க்கல, அது அளவுக்கு ஒரு பயங்கரமான சிறைச்சாலையாம் அது. ஒரு வேளை நீங்க அப்படி தப்பிச்சு வந்தா கூட நீண்ட நேரத்துக்கு அங்க உயிரோட இருக்கவே முடியாதான். இப்ப நீங்க யோசிப்பீங்க, நீண்ட நேரம் உயிரோட இருக்க முடியாண்டா கட்டாயம் அவங்க தப்பிச்சு வரும்போது பிடிச்சி சுட்டுடுவாங்க, ஏதோ சம்திங் ஏதாச்சும் ஒன்று நடந்துரும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா அதுதான் இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவியல் தப்பிச்சு வந்தாலும் அங்க இருக்கிற பனிக்கரடிகள்கிட்ட அம்பிட்டுடுவினமா. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற அந்த பனி குளிரில உறைஞ்சு போயிருவினமா. ஒன்றில் பனிக்கரடி கரடியிட்டு அம்பிடுவினம், அப்படி இல்லாட்டி அந்த பனி குளிர்லயே உறைஞ்சு போயிருவினம். எங்களுக்கு ஒரு கிழமைக்கு முதல் வந்து அந்த மண்டஸ் புயலால வந்து அந்த குளிரையே தாங்க இல்லாம இழுத்து போத்திக்கொண்டு இருந்தாங்க. அப்போ அங்க இருக்கிற அவ்வளோ குளிர்ல உறைஞ்சு போகாம மனுஷர் என்னதான் செய்வாங்க இல்லையா? அப்படித்தான் எல்லாருக்குமே தோணும். ஸோ அப்படி உறைஞ்சு போயிடுவாங்களாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒருவேளை இந்த ரெண்டு விஷயத்துல இருந்து தப்பிச்சாலும் கூட அங்க உணவு கிடைக்காம பசியால மரணித்து போய்விடுவார்களாம். ஸோ இப்படி அவர்கள் வந்து நீண்ட நேரம் அங்கிருந்து தப்பிச்சாலும் கூட உயிரோட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா. அப்படி ஒருவேளை நீங்க இறந்துட்டீங்கண்டா உங்களோட உடல் என்ன செய்வாங்கண்டாலாம் அதே சாலையிலேயே சமாதி ஆக்கிடுவார்களாம். ஸோ இதுதான் அந்த சாலையிலே நடக்கிற ஒரு மிக பயங்கரமான ஒரு விஷயம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்க செத்தாலும் கூட உங்களோட உடலை கூட அதே சாலையிலேயே சமாதியாக்கி விடுவார்கள். இது மட்டும் இல்லாமல் யோசிப்பீங்க, இப்படியெல்லாம் விசித்திரமா யாரடா யோசிச்சாங்க, யாருடைய காலத்துல எல்லாம் இது கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த சோவியத் யூனியன்ல ஜோசப் ஸ்டாலின் என்கிறவர் தான் சர்வாதிகாரியா இருந்தாராம். அவரினுடைய அந்த ஆட்சி காலத்துல தான் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னா இந்த சாலையை கட்டியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சாலை என்னதான் இப்போ கட்டுப்பட்டு எல்லாம் முடிவடைந்திருந்தாலும் இந்த சாலைக்கு பின்னால நிறைய மர்மங்கள் இருக்குது. என்ன மர்மங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா இருந்தா, இந்த சாலையில வந்து அடிக்கடி விபத்துக்கள் நடந்து உயிரிழப்புகள் நிறையவே நடந்து கொண்டு இருக்குதாம். இது குறையிற பாடா இல்லையா, நிறையவே விபத்துக்கள் நடந்து நிறைய பேர் செத்துட்டே இருக்காங்களாம் இத்த வரைக்கும். அதோட இந்த விபத்துக்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு மக்கள் சொல்றாங்கண்டா, அங்கத்தைய மக்கள் சொல்றாங்கண்டா, அங்க வந்து அந்த பேய்கள் அந்த சாலையிலேயே சமாதியாக்கப்பட்டவர்களினுடைய ஆவி, அதே மாதிரி அங்கே எலும்புகளால் எல்லாம் அந்த சாலை கட்டப்பட்டதால அங்கே நிறைய ஆவிகள் நடமாடி கொண்டிருக்குது, அதால இப்படியான விபத்துக்கள் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புகினோம். ஆனால் இது வெறும் நம்பிக்கை மட்டும்தான், இதற்கு எந்த ஒரு ஆதாரபூர்வமான தகவல்களும் இல்லை. ஸோ இது இப்படி இருக்கத்தக்கனியா இப்போ நீங்க சொல்லுங்க, இது உண்மையிலேயே இப்படியான சாலைகளை நீங்க வேற எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லாட்டி பார்த்திருக்கீங்களா? மனித எலும்புகளால் கட்டப்பட்ட சாலை ரொம்பவே வித்தியாசமா இருக்குல்ல. உண்மையிலேயே அங்க நடக்கின்ற இந்த விபத்துக்களுக்கு மக்கள் நம்புகின்ற மாதிரி அங்கே புதைக்கப்பட்டவர்களினுடைய ஆவிதான் காரணமா, அவர்களினுடைய ஆன்மாதான் காரணமா என்றதை வந்து கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திப்பேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.